இந்த மாதிரி மார்பு சுற்றளவு நம்ம எடுக்கும்போது தான் இந்த சென்டர் இடத்துல இந்த டேப்புடைய எட்ஜை வச்சுட்டு டேப்பை நம்ம வந்து சுற்றி கொண்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதே ஒரு ஒரு விரலுடைய டிஸ்டன்ஸ் தான் நம்ம உள்ளே வச்சுக்கணும். முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சுற்றளவு இருக்குது. இதில் வந்து இந்த சென்டர்ல இருந்து இந்த பஸ்டுடைய சென்டர் பகுதிக்கு எத்தனை இன்ச் கேப் அப்படிங்கிறத நம்ம வந்து அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் உடைய கேப் வந்து இந்த சுற்றளவு வைக்கும்போது நம்ம பார்த்துக்கணும். இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் உடைய டிஸ்டன்ஸ் வந்து மூணு இன்ச் ஒரு சைடு வருது. இந்த அளவுகளை தான் நம்ம வந்து கரெக்டாக வைக்கணும். இந்த சென்டர்லேருந்து ஊக்குப்பட்டியிலேருந்து நம்ம சென்டர் டாட் மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த டாட்டுடைய அளவுகள் வந்து மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் அப்படின்னா பஸ்டுடைய சென்டர் பக்கத்துக்கு கப் ஷேப் வந்து அவ்வளோ அழகாக வரும். இந்த அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் அளவை பார்க்கறதுக்காகவே இந்த சுற்றளவு வந்து இந்த சென்டர்ல டேப்புடைய எட்ஜ் இருக்கிற மாதிரி நம்ம வந்து மார்பு சுற்றளவு வந்து இந்த மாதிரி நம்ம எடுக்கணும். இப்போ மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச் இருக்கு.